நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய தளபதி ரீரிலீஸை வந்து ரசிகர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லா தேட்டரையும் சும்மா தெறிக்க விடுறாங்க. காட்சிக்கு காட்சி தலைவர் வர சீன்லாம் சும்மா விசில் சத்தங்கள், கைத்தட்டல்கள், ஆரவாரங்கள், பாடலுக்கு எழுந்து டான்ஸ் ஆடுறது அப்படின்னு ரசிகர்கள் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க இந்த தளபதி படத்தை. அதுலேயும் தளபதி படத்தில் இந்த மாஸ் காட்சி இருக்குல்ல, தொட்றா பார்க்கலாம் தொட்றா பார்க்கலாம் அப்படின்னு தலைவர் சொல்கிற அந்த காட்சிக்கு தியேட்டர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்த படத்துக்குமே திரை தீப்பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது, அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த சீனுக்கு அப்படின்னு ஒரு மாஸ் இருக்குல்ல, அப்போது தலைவரோட ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள்.
இது சூர்யா சார்.
இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே நீங்கள் தலைவரோட ரசிகராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.